உங்களோடு கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்கிறேன். ஆதியாகம புத்தகம் 41:38 வாக்கியத்தை ஒருவர் வாசிக்க கேட்கலாம். ஆதியாகமம் 41:38. யாராவது மைக்கில் வாசிப்பீங்களே? இல்லைன்னா சத்தமாக யாராவது வாசி.
அப்பொழுது பார்வோன்
அப்பொழுது பார்வோன்
ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல.
அதை பயன்படுத்துகிறது இன்னொரு அனுபவம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா யோசேப்புக்கு ஆண் மக்கள் 12 பேர் பிறந்தாங்க. ஒரு பெண் மகள் பிறந்திருந்தா. பெண் மகளை அந்த நாட்களில் வேதத்தில் அந்த கோத்திர பிதாக்கள் லிஸ்டில் பெண்ணை எடுக்கலை. ஆமென். ஆண்களை தான் எடுத்தார். பாறை வச்ச உள்ளவன்னு சொல்லாதீங்க, அப்பா அப்படி தான் எடுத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ இந்த 11 பேருக்கு இல்லாத ஒரு கிருபை யோசேப்பிற்கு இருக்கு. நான் சொல்றேன், யாருக்கு இல்லாத ஒரு கிருபையை உங்களுக்கு வச்சிருப்பார். ஒரு விசேஷித்த கிருபையை வச்சிருப்பாரு உங்களுக்கு. அதை ஆமென் தெரியுதோ தெரியலையோ தெரியல, யாக்கோபுக்கு தெரியல. ஆமென். யாக்கோபுடைய மனைவிக்கு தெரியல, கூட பிறந்தவங்களுக்கு தெரியல, உடன் இருந்த எல்லா அந்த வீட்டில் இருந்த எல்லா விசுவாசிகளுக்கும் தெரியல. ஆனா ஒருவனுக்கு தெரிஞ்சிச்சு. யாருக்கு தெரியுமா? அந்நியனாகிய பார்வோனுக்கு தெரிஞ்சு, இவன் அபிஷேகம் பெற்றவையா. சொல்லுங்க, நான் அபிஷேகம் பெற்றவன். சொல்லுங்க, அபிஷேகம் பெற்றவன். எத்தனை பேர் சந்தேகமா இருக்குது? அபிஷேகம் பெற்றீங்களா? பெற்றீங்களா? என்னை பார்த்து ஒருவர், பாஸ்டர் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்கன்னு வைங்களேன். ஆமாம், வீட்டில் இருக்கும்போது திருமணம் ஆன மாதிரி இருக்குது, Aranthangi பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோடனே திருமணம் ஆகாத மாதிரி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பாஸ்டர் சீக்கிரமாக கீழ்ப்பாக்கத்துக்கு போயிருங்க சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? தேவனுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டா ஆண்டவர் நமக்கு அபிஷேகத்தை தருகிறார். அப்ப அபிஷேகம் பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷன், அந்த அபிஷேகத்தின் வல்லமை இருக்குதுல, அது நம்மோடு சேர்ந்து பிரயாணம் பண்ணும். நம்மளோடு சேர்ந்து அந்த ஆவியானவர் நம்மளோடு பிரயாணம் பண்ணுவார். அபிஷேகம் பெற்றுக்கொண்ட ஒரு இந்த யோசேப்பை குறித்து ஒரு 10 குறிப்புகள் நான் உங்களுக்கு சொல்றேன். சொல்லிட்டு ஜெபத்துல நம்ம கடந்து போக போகிறோம். ஒன்று, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் அவன் பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை வாழுகிறவனா இருப்பான். ஆமென் சொல்லுங்க. அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் பரிசுத்த வாழ்க்கை வாழ்றவனா இருப்பான். ஆதியாகமம் 37:2, ஆதியாகமம் 39:7 இருந்து வாசிக்க வேண்டாம். 37:9, 7 இருந்து 12 முடிய, 2 தெசலோனிக்கேயர் 2:13. அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் வாழ்நாள் எல்லாம் எப்படி இருப்பான் தெரியுமா? பரிசுத்தம் உள்ளவனா இருப்பான். ஒருவேளை பலகீனத்தின் நிமித்தம் விழுந்தாலும் அங்கேயே கிடக்க மாட்டான். பன்றியும் ஆடும் சாக்கடைக்குள்ள விழுந்துச்சுன்னா ஆடு வெளியே வந்துடும், பன்றி என்ன சுகம்னு அங்கே கிடக்கும். நான் ஆடு, நான் வெளியே வந்துடுவேன். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகள் அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் வாழ்நாள் முழுவதும் எப்படி இருப்பான்? பரிசுத்தம் உள்ளவனா இருப்பான். எத்தனை பேர் நம்புறீங்க? சகோதரர்கள் தவறான காரியம் செய்யறாங்க. யோசேப்பு தவறான காரியம் செய்யும்படியாய் ஒரு அழைப்பு வருகிறது. அதையெல்லாம் புறக்கணித்து விட்டு அவன் வெளியில நிற்கிறான். தேவனுடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் என் பலத்தை சார்ந்தில்ல, கர்த்தருடைய பலத்தை சார்ந்து நிற்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும் என்று சொன்னாரே. ஆவியானவர் நாம் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்கிறவர். சொல்லுங்க, பரிசுத்தமா வாழ உதவி செய்கிறவர். எல்லாரும் சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவரே என்னை பரிசுத்தமா காக்குறீங்களே, நன்றி. எத்தனை பேர் நம்புறீங்க? கண்கள் பரிசுத்தமாயிரும். சிந்தனை இப்போ 50 பகுதி தான் பரிசுத்தமா இருக்குன்னா 4க்கு 4 100 பகுதியை கொண்டு வந்துருவார். அல்லேலூயா சொல்லுங்க. கண்ணு இப்போ 20 பகுதி தான்னா ஆண்டவர் மெதுவாக கொண்டு வந்துருவார். ஒரு செடியை வளர்க்குற மாதிரி, ஒரு மரத்தை வளர்க்குற மாதிரி பரிசுத்தத்தில் கொண்டு வந்துருவார். செய்கையில் 100க்கு 100 இல்லை, இப்போ 50 இருக்கிற, 60 இருக்கிற, 70 இருக்கிறேன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆவியானவர் அந்த நிறைவுக்குள்ளே கொண்டு வந்துருவார். அதனால பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் எப்படித்தான் இருப்பான்? பரிசுத்தம் உள்ளவனா தான் இருப்பான். அதுக்கு யோசேப்பு தான் ஒரு உதாரணம். ஆதியாகம புத்தகம் 49:22 சொல்லுது, யோசேப்பு கனிதரும் திராட்சை செடி. அபிஷேகம் பெற்றவன் தேவனோட ஐக்கியமா இருப்பான். ஆமென். உலகத்தோட ஒட்ட மாட்டான், அசுத்தத்தோட ஒட்ட மாட்டான், அக்கிரமக்காரனோட ஒட்ட மாட்டான், தவறான மனுஷனோட ஒட்ட மாட்டான். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்ரா. தவறான இடத்துல போய் அவன் இருக்க மாட்டான், தேவனோடு ஐக்கியமா இருப்பான். எத்தனை பேர் ஐக்கியமா இருக்கிறீங்க? 2 கொரிந்தியர் நிருபம் எப்படி முடியுது? எப்படி முடிஞ்சா எனக்கு என்ன? ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் நிருபம் எப்படி முடியுது? பரிசுத்த ஆவியின் ஐக்கியம். சொல்லுங்க, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம். ஆமென். எப்படி முடியுது? பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம். ஹல்லேலூயா. சும்மாவே நல்லா இருக்கு. ஆமென். வெளியே உள்ள காத்தையெல்லாம் இது மொத்தமா இழுத்து என்ன செய்யுது? என் மேல விடுது. அதனால தான் ஆஃப் பண்ணிட்டேன். கரண்ட் பில்லு மிச்சமாகும்ல. ஹல்லேலூயா. சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர். ஆமென். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றவன் தெரியுமா? தேவனோடு ஐக்கியமா இருப்பான். ஏனோக்கு தேவனோடு ஐக்கியமா இருந்தாங்க. எலியா தேவனோடு ஐக்கியமா இருந்தார். மோசே தேவனோடு ஐக்கியமா இருந்தார். யோசுவா தேவனோடு ஐக்கியமா இருந்தார். அன்னாள் தேவனோடு ஐக்கியமா இருந்தாங்க. சபையெல்லாம் தேவனோடு ஐக்கியமா இருந்தாங்க. அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் யாரோட ஐக்கியமா இருப்பான்?
தேவனோடு ஐக்கியமா இருப்பான். 1 கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் 6:17 ஒரே ஆவியார் தேவனோடு இசைந்திருப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு பெரிய கல்லை கொண்டு கடல்ல போறீங்கன்னு வைங்களேன், ஆழமான கடல்ல கல் தெரியுமா கடல் தெரியுமா சொல்லுங்க? நீங்க ஐக்கியமாயிட்டீங்கன்னா நீங்க தெரிய மாட்டீங்க, இயேசு தான் தெரியுவீங்க. வாழ்வது நான் அல்ல என்னில் இயேசு. நான் இயேசுவின் அச்சடையாளங்களை பெற்றிருக்கிறேன். அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் அவன் இயேசுவோடு ஐக்கியமா இருப்பான். சொல்லுங்க, இயேசுவோட. நான் சொல்லுவேன், இயேசுவை பார்த்து சொல்லுவேன், நீங்களும் நானும் ஒன்று, பிசாசு வாயில மண்ணு. அல்லேலூயா சொல்லுங்க. இயேசுவே நீங்களும் நானும், கையை நீட்டி தான் சொல்லுங்களேன். சொல்லுங்க, இயேசுவே நீங்களும் நானும் ஒன்று, பிசாசு வாயில மண்ணு. இயேசுவோட நம்ம ஐக்கியமா இல்லைன்னு வைங்களேன், யார் வாயில மண்ணு? நான் சொல்லல, வெளியே பின்னாடி இருந்து சத்தம் கேட்குது, உங்க பாஸ்டர் சத்தம் போடுறார். அப்போ நம்ம யாரோட ஐக்கியமா இருக்கணும் சொல்லுங்க, யாரோட? எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி என்ன பாட்டு, ரொம்ப பாட்டெல்லாம் ரொம்ப இந்த நாட்களில் அப்படி செய்ய முடியலை, மைனர் தான். அல்லேலூயா, உங்க பிள்ளை வந்திருக்கிறே, உங்க செல்லம் வந்திருக்கிறே, உங்க குரலை கேட்க எனக்கு ஆசை, உங்களோட இருக்க எனக்கு ஆசை. இதை இன்னொரு முறையில பாடுறேன், தப்பா எடுத்துக்கிறாதீங்க. உங்க குரலை கேட்க எனக்கு ஆசை, உங்களோட உரச எனக்கு ஆசை, உங்களோட உரச எனக்கு ஆசை. ஒருத்தர் கருவாட்டு கடையில் வேலை செஞ்சுட்டு வருவான்னு வைங்களேன், இங்கே தான் கடற்கரை இருக்குல்ல, கருவாடு காய போட்டிருப்பாங்க. வேலை செஞ்சுட்டு டவுன் பஸ்ஸில் ஏறுறாரு, என்ன வாசனை வரும்? ஆமென். அதுவும் சைவ உள்ள ஆட்கள் ஒமட்டும், அவங்களுக்கு தாங்கவே முடியாது. என்ன பிறந்ததுல இருந்து என்ன சாப்பிடல, அசைவம் சாப்பிடல. இப்போ உள்ளவங்க சாப்பிட்றாங்க ஒரு சிலர், அது அவங்க விருப்பம், சாப்பிடாம இருக்கிறது அவங்க விருப்பம். ஆமென். யாரையும் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அதே நபரு வாசனை திரவியம் உற்பத்தி பண்ற இடத்துல வேலை செய்துட்டு அதே பஸ்ஸில் ஏறி வர்றாருன்னு வைங்களேன், என்ன வாசனை அடிக்கும்? இப்ப இடம் மாறிடுச்சு, வாசனை மாறிடுச்சு. அல்லேலூயா சொல்லுங்க, சொல்லுங்க. உங்க பிள்ளை வந்திருக்கிறே, உங்க செல்லம் ரே, உங்க பிள்ளை.
ஓ உங்க செல்லம் கிரே, உங்க குரலை கேட்க எனக்கு ஆசை, உங்களோட இருக்க எனக்கு ஆசை, உங்க குரலை கேட்க எனக்கு ஆசை, உங்களோட உரச எனக்கு. நில்லுங்க நில்லுங்க. சில ஆவி பிடிச்ச ஆட்கள் இருப்பாங்க, பஸ்ல கூட்டத்துல அப்படியே உரசிக்கிட்டே இருப்பான் பாத்தீங்களா? அவங்க தள்ளிக்கிட்டே போவாங்க, இவன் உரசிக்கிட்டே போவான். அது என்ன செய்யும் தெரியுமா? ஓங்கி காலில் ஒரு மிதி மிதிக்கும். ஹல்லேலூயா. அப்படி இருந்தாலும் இவன் என்ன செய்வான்? என்ன பார்த்தா அம்மான்னு அப்படியே சாஞ்சிருவான். ஆமென். அப்படி ஆட்களும் இருக்கிறாங்க இந்த உலகத்துல. ஹல்லேலூயா. அதெல்லாம் குடும்ப குடுகையில பேசணும், மெதுவா பேசிக்கிறோம். நீங்க சொல்லுங்க, இயேசுவோட ஒட்டி உரசுவேன். ஆமென் சொல்லுங்க. யோவான் மட்டும் ஏசப்பா நெஞ்சில சாஞ்சிருந்தான். ஹல்லேலூயா சொல்லுங்க. அவரே சொல்றார், நான் நெஞ்சில சாஞ்சிருந்தேங்க. தேவனுடைய பிள்ளைகளே, அபிஷேகம் என்பது, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் யாரோட ஐக்கியமா இருப்பான் தெரியுமா? பலி செலுத்துறவன் பலிபீடத்தோட ஐக்கியமா இருப்பானுங்க. யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். நீ எப்பொழுது என்னோடு இருக்கிறபடினால என்னுடையதெல்லாம் உன்னுடையது. எப்போது நம்மோடு இருக்கிறப்பா. எத்தனை பேரா ஏசப்பாவோட இருப்பீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நேரம் நமக்கு ரொம்ப முக்கியம். மூன்றாவது, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன். ஆதியாகமம் 49:22 வாசிங்க.
யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீரூற்றண்டையிலுள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
இந்த தண்ணி பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் எல்லாரும் சொல்லுங்க, ஆவியின் கனிகளால் நிறைந்திருப்பான். எத்தனை பேர் நம்புறீங்க? அத்தி மரத்தில் ஒரு தெரியுமா, எல்லாத்துக்குமே காய்க்கிற காலங்கள், பூக்கிற காலங்கள், கனி கொடுக்கிற காலங்கள். இப்போ அந்த அத்தி மரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது. அந்த காலம் வந்த உடனே இலைகள் வந்தா அதுகளோட கனியும் வந்துடும், காய் வரும், கனிகள் வந்துடும். ஆமென். அது குறிப்பிட்ட காலம் இருக்குது. தென்னை மரம் வச்ச உடனே போய் தேங்காய் பறிக்க முடியாது. அத்தி மரமும் சில காலம் இருக்குது. இப்போ நான் வந்து கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பேன். அப்போ அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் சொல்லுங்க, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன். எல்லாரும் சொல்லுங்க, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் ஆவிக்குரிய கனிகளால் நிறைந்திருப்பான். எத்தனை பேர் நிறைஞ்சிருப்பீங்க? ஆவியின் கனிகள்னு வருதுல்ல, அத்தனையும் எனக்குள்ள இருக்கும். எத்தனை இருக்கும்? அத்தனையும் எனக்குள்ள இருக்கும். ஒரு கனி தான் அது. எல்லாம் அப்படி சொல்லுது. தேவ பிள்ளைகளை, யோசேப்பு கனிதரும் எத்தனை பேர் கனி இருக்கும்? சிலருக்கு அன்பு இருக்கும், அதுக்கு எதிர்பதமாக வம்பு இருக்கும். ஹல்லேலூயா. அன்பு இருக்கு, அம்பு இருக்கு. ஆமென். சிலர்கிட்ட அன்பு இருக்கு, சிலர்கிட்ட அம்பு இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, அம்பை தூக்கி போடப்பா, அன்பை வெளிப்படுத்தப்பா. எத்தனை பேர் நம்புறீங்க? எது பெருசு? விசுவாசம் பெருசு. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஏசப்பாட்ட நிறைஞ்சிருக்கனால சங்கீதம் 1வது அதிகாரமும் எசேக்கியேல் 47வது அதிகாரத்துலையும் அங்கே மரத்தை பார்க்குறோம். இலையுதிராத மரம், கனி கெடாத ஒரு மரம். தேவனுடைய பிள்ளைகள், அபிஷேகம் பெற்றவன் ஆவிக்குரிய கனிகளால் நிறைந்திருப்பான். எத்தனை பேர் நிறைஞ்சிருப்பீங்க? ஒருவேளை குறைஞ்சிருந்தா இன்றைக்கு கர்த்தர் அந்த வரங்களால், அந்த கிருபைகளால் என்னை உங்களை நிரப்புவாராக. சொல்லுங்க, நிரப்புவாராக. ஹல்லேலூயா. ஆமென். ரோமருக்கு எழுதிய நிருபம் 15:13 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலும் நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை. அடுத்த வசனம் சொல்லுகிறது, என் சகோதரரை நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்கள், ஆவிக்குரிய கனிகளால நிரப்பப்பட்டவன். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு அம்மா சாட்சி சொன்னாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கடுத்து அவங்க சொன்னதுக்கு தான் ஒரு வேதனையான காரியம். அதை என் மனைவி, என் வீட்டில் உள்ளவங்க சொல்லக்கூடாது. அந்த அம்மா சொன்னாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் தேவதூதனை போல் இருக்கிறார், வீட்டில் உள்ள லூசிப்பரை போல் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். சில ஆட்கள்லாம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி சும்மா அடிச்சாங்க, இப்போ அபிஷேகம் பெற்ற மனைவி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிலர் சொல்றாங்க, எங்கேயா நான் அடிக்கிறேன், அவ தான் என்னை அடிக்கிறா. மனைவி அடிக்கிறது, கணவன் அடிக்கிறது, விமான சர்வீஸ் பண்றது. ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. கடன் வாங்குறது, வாங்கிட்டு கொடுக்காம ஊரை விட்டு ஓடுறது. ஹல்லேலூயா. ஆமென். ஏ பால் வச்சுக்கிறது, சி பால் வச்சுக்கிறதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்காது. எத்தனை பேர் நம்புறீங்க? நாம என்ன போமேண்ணா, நீங்கள் சொன்னாலும் சொல்ல விட்டாலும் போயிடுவோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அபிஷேகம் பெற்றுக்கொள்ளவன், எல்லாரும் சொல்லுங்க, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் ஆவிக்குரிய கனிகளால் நிறைந்திருப்பா. இல்லைன்னு சொன்னா ஆண்டவர் நம்மளை காயப்படுத்த மாட்டார், கொடுக்கிறவர். அப்போ அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் ஆவிக்குரிய கனிகளால நிறைந்திருப்பான். யோவான் 15வது அதிகாரத்தில் 1-3 வரை கனிதர ஆரம்பிச்சுட்டா சுத்தம் பண்ணி இன்னும் கனிதர ஆண்டவர் உதவி செய்கிறார். தேவனுடைய பிள்ளைகள், எத்தனை குறிப்பு சொல்லியிருக்கேன்? 3. நாலாவது குறிப்பு, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் கீழ்ப்படிதல் உள்ளவனா இருப்பான். சொல்லுங்க, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் கீழ்ப்படிதல் உள்ளவனா இருக்கான். தேவனுக்கு கீழ்ப்படிவான், தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிவான், தேவன் வைத்த தலைமைக்கு கீழ்ப்படிவான், தேவன் வைத்த பொறுப்புகளுக்கு கீழ்ப்படிவான். தேவனுடைய பிள்ளைகள் அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் கீழ்ப்படிதல் உள்ளவனா இருப்பான். அதிகாரங்களுக்கு எதிர்த்து நிற்க மாட்டான், தலைவர்களுக்கு எதிர்த்து நிற்க மாட்டான், நடத்துதலுக்கு மீறி போக மாட்டான். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அப்ப அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன், எல்லாரும் சொல்லுங்க, அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் கீழ்ப்படிதல் உள்ளவன். ஆபிரகாம ஏசாயா 51 கவனித்து பாருங்கள், சாரால கவனித்து பாருங்கள். ஆபிரகாம் எனக்கு தெரிஞ்சு 40 ஆண்டுகளா பைபிள் படிக்க, வேதத்தை படிக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். 4 இடத்துல ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சது போல எனக்கு தெரியுது. ஒன்று, 12வது அதிகாரத்தில் கீழ்ப்படுறார், சீரியா தேசத்தை விட்டு கானான் தேசத்துக்கு வர்றார். அடுத்தது 17வது அதிகாரத்தில் உடன்படிக்கை விருத்த சேதனத்துக்கு கீழ்ப்படுகிறார். 21வது அதிகாரத்தில் ஆகாரம் அனுப்ப சொல்றதுக்கு ஆண்டவர் ஆபிரகாம் கீழ்ப்படுகிறார். 22 ஈசாக்க பலியிட சொன்னபோது கீழ்ப்படுகிறார். நான் சொல்றேங்க, ஆமென். சிலது கஷ்டமில்லாத கீழ்ப்படிதலா இருக்கும், ஈஸியா கீழ்ப்படிஞ்சிருவோம். ஆமென். சிலது கஷ்டம் நஷ்டமுள்ள கீழ்ப்படிதலா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். வெளியில வான்னு சொன்னார், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா ஈசாக்க பலியிடுன்னு சொன்னபோது அவனால நடக்க முடியல, பிள்ளை கூப்பிட்டு நடக்க முடியல. அதுக்கு பின்பாக ஆபிரகாம் சாராள் வாழ்க்கையில ஒரு பெரிய பிளவு வந்துச்சு. அதை உங்க மத்தியில நான் பேச தேவையில்லை. தேவனுடைய பிள்ளைகள், நீங்க அபிஷேகம் பெற்றீங்கன்னா நீங்க கீழ்ப்படிவீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா, ஆமென். சிலர் கீழ்ப்படுகிறதில்ல. இந்த நாட்கள்ல நிறைய பேரோட ஊழியர்களோட இந்த யூடியூப்பு மீடியாக்கள் வழியாக தொடர்பு கிடைக்குது. அதனால அநேக சபையில் உள்ள மக்கள் தசம்பாகல காணிக்கையில் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமென், அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றேன், வேதத்தை அறிஞ்சவங்க எந்த சபையில் திருவிருந்து எடுக்கிறாங்களோ அந்த சபையில தான் ஆமென் தசம்பாகங்களை கொடுக்கணும். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை விதமான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. காணிக்கை கொடுக்கணுமா, தசம்பாகம் கொடுக்கணுமா? நான் உண்மையில சொல்றேங்க, கர்த்தரால் அழைக்கப்பட்ட மனுஷன் பணத்துக்காக வரல, நல்ல வேலை செய்யறதுக்கு கஷ்டப்பட்டு வரல, ஆண்டவர் ஊழியம் செய்ய அழைச்சனால தான் வந்தேன். உங்க போதகர் அப்படித்தான் வந்திருக்கிறார். அநேக உண்மையான ஊழியக்காரவங்களாம் வந்திருக்கிறாங்க. சிலருக்கு அது தவறாக தெரியுது, வேதத்தை முழுமையாக வாசிக்காதனால, அங்கும் இங்கும் வாசிக்கிறதுனால கொப்பை பிடிச்சிக்கிட்டு இதான் மரம்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, அப்பா நிறையா இருக்குப்பா. இல்லை இல்லை, இது மட்டும்தான் மரம். அப்போ தொங்கிக்கிட்டே கிட, ஒரு நாள் கொப்பு ஒடிஞ்சு கீழே விழப்போற. ஆமென். அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் சொல்லுங்க, கீழ்ப்படிதல் உள்ளவன். மரியாள் ரொம்ப கஷ்டமான காரியத்தை கீழ்ப்படிஞ்சாங்கன்னு தெரியுமா?
உமது வார்த்தையின்படியே ஆக கடவுள். ரொம்ப கஷ்டம். யோசேப்பு தள்ளிவிட மனசா இருந்தார். ஆனா தேவதூதன் பரலோகத்திலிருந்து வந்து ஏசப்பா செய்ய வேண்டிய காரியத்துக்கு உதவி செய்கிறார். நானும் உங்களுக்கு சொல்றேன், அபிஷேகம் பெற்றுக்கொண்டவன் ஏத்த நிற்க மாட்டான். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுடைய தோல்வி என்ன தெரியுமா? தேவனுக்கு ஏத்து நிற்பாங்க, தேவ வார்த்தைக்கு ஏத்து நிற்பாங்க, ஊழியர்களுக்கு ஏத்து நிற்பாங்க, தேவ திட்டத்துக்கு ஏத்து நிற்பாங்க. ஆனா நானும் நீங்களும் அபிஷேகம் பெற்றிருந்தா யாருக்கு கீழ்ப்படிவோம் தெரியுமா? தேவனுக்கு கீழ்ப்படிவோம். எத்தனை பேர் நம்புறீங்க? ஸ்தோத்திரம். அடுத்தது அபிஷேகம் பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷன், ஆதியாகமம் 49 23வது வசனத்தை வாசிக்கலாம். 49:23.
மேய்மையிலர் அவனை மனவடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள்.
ஆ ஆ
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் வளர்ந்தன.
இல்ல, கவனிங்க, அபிஷேகம் பெற்றுக்கொண்ட மனுஷன் ஆமென் உறுதி உள்ளவனா இருப்பான். கர்த்தரை பின்பற்றுறதுல உறுதி உள்ளவனா இருப்பான். சத்தியத்தை கை கொள்றதுல உறுதி உள்ளவனா இருப்பான்.